முற்றி நின்ற வடிவினாய் வா வா வா, முழுமைசேர் முகத்தினாய் வா வா வா.
உலகமெல்லாம் வாழும் Tamil குழந்தைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய இரண்டாம் வகுப்போட அடுத்த வகுப்பிற்கு வந்திருக்கீங்க நீங்கள். நம்ம இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்? நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் படிச்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் என்னெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம?
கா ஞா சா ஞா டா நா தா நா பா மா.
ஏன்னா இன்றைக்கி நம்ம அடுத்த உயிர்மெய் எழுத்து வரிசை என்னது? யா. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? யா பற்றி படிக்க போகிறோம். அது படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு படிக்க போகிறோம். என்ன பாட்டு அது? இது ஒரு சின்ன சின்ன பாப்பா அப்படிங்கிற ஒரு பாட்டு. இதில் சில பூக்கள்லாம் வருது. அது என்னெல்லாம் பூ வருதுன்னு நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க. பாட்டை சொல்லி கொடுக்கறதுக்கு டாக்டர் கலா கல்பத் வராங்க. அவங்க உங்களுக்கு பாட்டு சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம யா யா வரிசை பற்றி படிக்கலாம். என்ன ரெடியா? வாங்க.
பூனா எல்லாருக்கும் பிடிக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்கும் பூவை பிடிக்கும். நம்ம பூவை பற்றி ஒரு பாட்டு கற்றுக்கலாமா? இந்த பாட்டில் வந்து எல்லா பூவை பற்றியும் தெரியும் நமக்கு. சின்ன சின்ன பாப்பா சிங்கார பாப்பா, பூ வேணுமா உனக்கு பூ வேணுமா, ஹா பூ வேணுமா உனக்கு பூ வேணுமா. சின்ன சின்ன பாப்பா சிங்கார பாப்பா, பூ வேணுமா உனக்கு பூ வேணுமா, ஹா பூ வேணுமா உனக்கு பூ வேணுமா. சின்ன சின்ன பாப்பா அழகான ரோஜா, வெள்ளை நிற முல்லை, காலை மலரும் தாமரை, மணக்கும் பவழ மல்லிகை, பூ வேணுமா உனக்கு பூ வேணுமா, ஹா பூ வேணுமா உனக்கு பூ வேணுமா. சின்ன சின்ன பாப்பா.
என்ன இந்த பாட்டை கேட்டிங்களா? ரொம்ப நல்லா இருந்தது இல்லையா? இந்த பாட்டில் மொத்தம் 4 பூ வந்திருக்கு. என்னெல்லாம் பூ வந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று தாமரை, இன்னொன்று ரோஜா, அதுக்கப்புறம் முல்லை, அதுக்கப்புறம் மல்லிகை. 4 பூ இந்த பாட்டில் வந்தது. சரியா? அதான் வந்து இந்த பூவெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர வேறு ஏதாவது பூ உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்கள். சரியா? நம்ம ஏற்கனவே 1ஆம் கிளாஸில் படிச்சிருப்போம் நிறைய பூக்களோட பேர். அதை கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வாங்க நம்ம இப்போ யா யா வரிசை எப்படி எழுதுறது, எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி படிக்கலாம்.
இ பிளஸ் அ ய. இ பிளஸ் ஆ யா. இ பிளஸ் இ ஈ. இ பிளஸ் ஈ ஈ. இ பிளஸ் உ யு. இ பிளஸ் உ U. E plus A A. E plus A A. E plus I I. E plus O யோ. இ பிளஸ் ஓ யோ. இ பிளஸ் ஔ யௌ. ய யா. இ ஈ. யு யூ. ஏ ஏ. யை யோ யோ. யௌ. யானை சொல்லுங்க எல்லாரும் ஒரு வாட்டி. யானை. இன்னொரு தடவை யானை. யானைனா என்னது? எலஃபண்ட். யாழ் சொல்லுங்க யாழ். இன்னொரு தடவை யாழ். யாழ்னா என்னது? A olden days musical instrument. யாழி சொல்லுங்க யாழி. இன்னொரு தடவை யாழி. யாழினா என்னது? An imaginary animal with lion's face and elephant tusk and very strong teeth.
என்ன கற்றுக்கிட்டீங்களா? யா யா, இ ஈ, யு யு, ஏ ஏ, யை, யோ யோ, யவ் எப்படி எழுதுறதுன்னு அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை தவிர யாழை வந்து நம்ம ஒரு 3 வார்த்தை படித்தோம். என்னெல்லாம் படித்தோம்? மொதல் வார்த்தை வந்து என்னது? யானை. ரைட்? யானை எல்லாருக்கும் பிடிக்கும். ரைட்? யானைன்னா என்னது? எலஃபண்ட். அதை பற்றி படித்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழைய வார்த்தை, அது என்னது?
யாழ் அப்படின்னு. யாழ்னா என்னது? இது வந்து ரொம்ப ராஜா காலத்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட். அது வந்து ராஜா வரும்போது யாழ் வாசிப்பாங்க எல்லாருமே. புரிஞ்சுதா? நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு தெரியாது. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தந்தம் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு ஒரு வார்த்தை படிச்சிருப்பீங்க நீங்கள். அதில் கூட யாழ் இனிதுன்னு, யாழ்ங்கிறது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அதை பார்த்து படித்தோம். அதுக்கப்புறம் மூணாவது ஒரு வார்த்தை பார்த்தோம். அதுவும் கொஞ்சம் கஷ்டமான வார்த்தை தான், டே டு டே யூஸ் பண்ணுறது கிடையாது. என்னது? யாழி. யாழினா என்னது? நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா வச்சுங்க, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இல்லாட்டி எது எனி சவுத் இந்தியன் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிங்கத்தோட முகமும் யானையோட தும்பிக்கை தந்தம் எல்லாம் சேர்ந்து ஒரு மிருகம் இருக்குமே, எல்லா தூண்லேயும் வரைஞ்சிருப்பாங்க. அந்த தூணில் இருக்கக்கூடிய மிருகத்துக்கு பேர் யாழி. சரியா? இது வந்து மூணுமே நல்ல வார்த்தை, அதிகமாக உபயோகத்தில் இல்லாதது ரெண்டு வார்த்தை இருந்தாலும் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தை. வாங்க,
யாத்திரை சொல்லுங்க. யாத்திரை. இன்னொரு வாட்டி யாத்திரை. யாத்திரைனா என்னது? டூர் இல்லைன்னா ட்ரிப். ஓகே. யாகசாலை சொல்லுங்க. யாகசாலை. இன்னொரு வாட்டி யாகசாலை. யாகசாலைனா என்னது? The place where prayer and sacrifice to the fire god is done.
அடுத்து என்ன வார்த்தை பார்த்தோம்? யாத்திரை. யாத்திரைனா என்னது? ஒரு ட்ரிப்பு. நம்ம இங்கே வந்து ட்ரெக்கிங் போகிறோம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்லுவோம், ஒவ்வொரு கோயிலுக்காக எல்லாரும் பக்தரெல்லாம் போயிட்டு வருவாங்க. போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க? யாத்திரை போயிட்டு வந்தேன், கோயிலுக்கு யாத்திரை போயிட்டு வந்தேன், பாத யாத்திரை போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறது. யாத்திரைனா ஒரு பயணம், ஒரு trip from one place to another place by walk or by any vehicle is called யாத்திரை. சரியா? இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மலையில் ஏறி போயிட்டு இருக்காங்க யாத்திரை பண்ணுறதுக்கு. ஓகே. அப்புறம் கடைசியாக ஒரு வார்த்தை பார்த்தோம். என்ன வார்த்தை அது? யாகசாலை. யாகசாலைனா என்னது? ஒரு அக்னி, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஃபயர் காடை ப்ரே பண்ணுறதுக்கு வந்து யாகசாலை. அந்த ஃபயர் காடை ப்ரே பண்ணக்கூடிய இடத்துக்கு பேர் வந்து யாகசாலை. சரியா? நம்ம ஹிந்துவோட கல்ச்சரில் எல்லா பூஜைக்குமே ஒரு அக்னி தேவனை முதல்ல கூப்பிட்டு பூஜை பண்ணி யாகம் பண்ணி நம்ம கும்பிடுறது வழக்கம். நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, கோயிலில் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துக்கு பேர் வந்து யாகசாலை. சரியா? வாங்க, என்ன நீங்கள் நம்ம என்னெல்லாம் படித்தோம்? முதல்ல வந்து ஒரு பாட்டு படித்தோம். அந்த பாட்டு என்னது? சின்ன சின்ன பாப்பா அப்படிங்கிற பாட்டு. அதில் வந்து பூக்களோட பேர்லாம் வந்தது. அது நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கேட்டு பாட கற்றுங்க.
அதுக்கப்புறம் நம்ம யா, யா, இ, ஈ, யு, யு, ஏ, ஏ, யை, யோ, யோ, யௌ வரைக்கும் படித்தோம். அதை எப்படி எழுதுறது அப்படிங்கிற அந்த ஒயிட் போர்ஷனில் எழுதி பழகுங்க. அதுக்கப்புறம் யாழ் ஆரம்பிக்கக்கூடிய நாலஞ்சு வார்த்தைகள் படித்தோம். என்னெல்லாம் பார்த்தோம்? யானை, யாழ், யாழி, யாத்திரை, யாகசாலை, இதெல்லாம் பார்த்தோம். சரியா? நீங்களும் அவங்க அம்மா அப்பா கூட உக்காந்து அவங்களுக்கு தெரிஞ்ச யா, யா, ஈல ஆரம்பிக்கக்கூடிய ஓரிரு வார்த்தைகளை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சரியா? அதுக்கப்புறம் இதை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் நம்ம இதற்கு அடுத்த உயிர்மை எழுத்தை பற்றி படிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers@ilearntamilnow.com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.